ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய கெஸ்ட், ஓகே இனிமேல் நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய கெஸ்ட்டுன்னு சொல்ல வேணாம், நம்ம வீட்டில் இருக்கவங்க அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம வீட்டுக்கு வர அணில் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சு, ரொம்ப கத்திகிட்டே இருந்தாங்க. நான் ஒரு டிவி வீடியோஸ் ஒன்று போட்டிருப்பேன், அதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா கத்துற சவுண்டு. இது பார்த்திங்கன்னா நேற்று வச்ச கோதுமை, அதை வந்து அது சாப்பிடவே இல்லை. அப்புறம் இன்றைக்கி காலையில் அதுக்கு ஸ்ட்ராபெரி ரெண்டு எடுத்து வச்சேன், அதையும் அது மொந்து பார்த்துட்டு சாப்பிடலை. லாஸ்ட்டில் என்ன பண்ணேன், காலையில் செஞ்ச இடியப்பத்தை எடுத்து வச்சேன். ஸோ அதை வச்சோன்னே தான் வந்து அவங்க வந்து சாப்பிடவே ஆரம்பித்தாங்க. ரொம்ப ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. சாப்பாடு வைக்கலன்னா ஒரே கத்திக்கிட்டே இருக்குது, என்னால் வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல, ரொம்ப கத்திகிட்டே இருக்குது. சரின்ட்டு இது ரெண்டுமே அதுக்கு பிடிக்கலையா, அந்த கோதுமை இன்னுமே இருக்குது, சாயந்தரம் வரையும் இருக்குது, அந்த கோதுமையும் இருக்குது. நான் பக்கத்தில் அந்த பச்சை பயிரை தள்ளி வச்சிட்டேன். முந்த மொதல் நாள் வந்து வச்சோம் பச்சை பயிறு, அதுவும் அது சாப்பிடவே இல்லை. வேறு ஏதாவது புறா காக்கா சாப்பிட்டு போகட்டும்னு ஓரமாக வச்சிட்டேன். இந்த கோதுமையும் ஓரமாக தள்ளி வச்சுட்டு இதை வச்சேன், சாப்பிடவே இல்லை. ரொம்ப சேட்டை பண்ணுது, சாப்பாடு வச்சாதான் சாப்பிடுவேன், மற்றது எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி நிறைய அணில் வீடியோஸ் வந்து என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் squirrel videos ன்னு ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மண்மணம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி ஓடிடுச்சு பாருங்கள். ஏன்னா நான் ஸ்கூல் விட்டு பசங்களை கூட்டிகிட்டு வந்த கதவு திறந்த சத்தம் கேட்டுச்சு, அதனால அது வேகமாக விருட்டுன்னு ஓடி போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம வீட்டில் அணில் வந்து என்ன சாப்பாடு சாப்பிடுதுன்ற வீடியோ வந்து நாளைக்கு பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உண்மையா கண்டுபிடிச்சிட்டேன். சாரி, நான் பேசிட்டேன். உண்மையா கண்டுபிடிச்சிட்டேன்.